வியாதிக்காரர்களின் தந்தையே, மரிக்கிறவர்களின் பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலே, சமாதானத்தின் தந்தையே, எங்கள் பங்கின் காவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவயாம் உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களை போக்கி அருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவயாம் எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவயாம் உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் இதயை பன்னிரட்சியும். ஆ ஆ ஆமென்.
அன்புக்குரியவர்களே, அனைவரும் எழுந்து நிற்போம். புனித சூசையப்பருடைய நவநாள் ஜெபத்தை நாம் அனைவரும் இணைந்து சொல்வோம். கரங்களிலே அட்டைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அனைவரும் இணைந்து பக்தியோடு இந்த நவநாள் ஜெபத்தை சொல்லி நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். கன்னி தாயாரின் பக்தானியல்லோ, உன்னதமாய் பேருமாட்சி உற்ற பாக்கியனே, உன்னதமாய் பேருமாட்சி உற்ற பாக்கியனே. சென்னி மகுடமுனை புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, சென்னி மகுடமுனை புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். இயேசுநாதரின்
செல்வதாதனே, நேசபுத்திரர் என்று துதியும் பாட வந்தோமே, நேசபுத்திரர் என்று துதியும் பாட வந்தோமே. நேசமொருங்கும் திசைகள் எங்கும் ஆசை கொண்டு பாடவே, நேசமொருங்கும் திசைகள் எங்கும் ஆசை கொண்டு பாடவே, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
புனித சூசையப்பரே, எங்கள் பாதுகாவலரே, நீதிக்கும் உண்மைக்கும் தலை வணங்கியவரே, எங்கள் வாழ்வின் வழியும் நம்பிக்கையுமாக இருப்பவர் நீரே.
புனித சூசையே, எங்கள் மாமுனியே, இன்று நாங்கள் அனைவரும் உம்மிடம் வருகின்றோம். உம்மையே அன்பு செய்கிறோம். எங்கள் அன்பை காட்ட உமக்கும் எப்போதும் சேவை செய்வோம் என்றும் அனைவரையும் உம்மிடம் கொண்டு வர எங்களால் முடிந்தவற்றை செய்வோம் என்றும் வாக்களிக்கிறோம்.
புனித சூசையப்பரே, இறைவனின் திருமுன் சக்தி வாய்ந்தவரே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு உமது மேலான வரங்களையும் ஆசிரையும் பெற்றுத்தாரும்.
தெய்வீக அருளை நிறைவாக பெற்ற புனித சூசையப்பரே, நீவீர் வாழ்க. உம் திருமகனும் எம் மீட்பருமான இயேசு உம் கரங்களில் இளைப்பாறினார். உம் கண்ணெதிரே உம் திருமகன் வளர்ந்து வந்தார். அவர் மூன்று நாள் காணாமல் போனபோது நீர் பெற்ற துயரத்தை அறிவோம். அவரை மீண்டும் ஆலயத்தில் கண்டபோது நீவீர் அடைந்த மகிழ்ச்சியில் எங்களுக்காக உம் திருமகனிடம் பரிந்து பேசுவீராக.
எங்கள் பாதுகாவலரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனை போற்றுவோம். நமது பாதுகாவலராம் புனித சூசையப்பர் நம்மோடு இருந்து நம் வாழ்க்கை பயணத்தில் நம்மை வழிநடத்தி வருகின்றார். தமது மாண்பு மிகுந்த நீதியாலும் அமைதியாலும் நமக்காக பரிந்தும் பேசுகின்றார். அவரது அன்பை தேடி ஆசியை நாடி வந்துள்ள நாம் அவர் வழியாக இறைவனை போற்றுவோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம்.
அன்னை மரியாளின் கற்புள்ள காவலராகவும் திரு குடும்பத்தின் தலைவராகவும் புனித சூசையப்பரை முன்குறித்து வைத்து தமக்கு ஏற்புடையவராக்கி அவருக்கு தம் மாட்சிமையில் பங்களித்த நம் தந்தையாகிய இறைவனை போற்றுவோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம்.
சூசையே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று அவரை திடப்படுத்தி அமைதி உள்ளத்தோடு வழிநடத்தி தமது மீட்பு பணியில் அவருக்கு பங்களித்த இறைவனை போற்றுவோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம்.
சூசையே, எழுந்து குழந்தையையும் தாயையும் அழைத்து கொண்டு எகிப்துக்கு போய்விடும் என்று சொன்னபோது எவ்வித சலனமுமின்றி எவ்வித முறுமுறுப்புமின்றி பாலைவன பயணத்தில் பரிவோடும் பொறுப்போடும் அவரை இடம்பெறச் செய்த நம் தந்தையாகிய இறைவனை போற்றுவோம்.
இறைவா உம்மை போற்றுகிறோம்.
இறைவனுக்கு நன்றி கூறுவோம். புனித சூசையப்பரே, தெய்வீக சிம்மாசனத்தின் முன்னிலையில் உமது பாதுகாவல் பெரியது, ஆற்றல் மிகுந்தது. உமது வல்லமை மிகுந்த பரிந்துரையால் உம் தெய்வீக திருமகன் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து எல்லா அருட்கொடைகளையும் விண்ணக ஆசிகளையும் பெற்று தருவதற்காக
புனித சூசையப்பர் வழியாக இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நீதிமானாகிய புனித சூசையப்பரை முன்குறித்து வைத்து அழைத்து திரு குடும்பத்தின் பாதுகாவலராக நியமித்து வழிநடத்தியது போல தகுதியற்ற எங்களையும் உமது பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்ததற்காகவும்
புனித சூசையப்பர் வழியாக இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
திருச்சபையின் அருள் அடையாளங்கள் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா வரங்களுக்கும்
புனித சூசையப்பர் வழியாக இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
துன்பங்கள், துயரங்கள், மனக்கசப்புகள், எண்ணங்கள், ஏமாற்றங்கள், சோதனைகள், சவால்களை நம் பாதுகாவலர் எதிர்கொண்ட போது இறைவன் அவரை உடனிருந்து வழிநடத்தியது போல் நம்மையும் உடனிருந்து பாதுகாத்து வழிநடத்துவதற்காக
புனித சூசையப்பர் வழியாக இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நவநாளை செய்வோர் பெற்றுக்கொண்ட உடல் உள்ள நலன்களுக்காக
புனித சூசையப்பர் வழியாக இறைவா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நமது தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக மௌனமாக நன்றி கூறுவோம். இறைவனிடம் மன்றாடுவோம். எங்கள் திருத்தந்தைக்கும் ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் நாட்டு தலைவர்கள் சமூக தலைவர்கள் அனைவருக்கும் ஞானத்தையும் விவேகத்தையும் தந்தருள வேண்டும் என்று
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
மக்கள் அனைவரும் ஒற்றுமையிலும் சமாதானத்திலும் சகோதரர்களைப் போல் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் வாழவும் மன வாழ்விற்கு தேவையான அருளை பெறவும் வேண்டும் என்று
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நீர் குழந்தை இயேசுவை நன்கு பாதுகாத்து வழிநடத்தியது போல எல்லா பெற்றோர்களும் தங்களது குழந்தைகளை கிறிஸ்தவ பண்பாட்டிலும் இறை பக்தியிலும் வளர்க்கவும் வேண்டும் என்று
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
தீய சக்திகளின் பிடியிலிருந்தும் சாத்தானின் சோதனைகளிலிருந்தும் உலகத்தின் அக்கிரம செயல்களிலிருந்தும் மாசற்ற குழந்தைகளை காப்பாற்றும்படியாகவும்
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த நவநாளின் முக்கிய கருத்துகளுக்காகவும் இங்கே கூடியிருக்கும் அனைவருடைய தேவைகளுக்காகவும்
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
மக்கள் அனைவரும் உமது உண்மையின் ஒளியை காணவும் உமது அன்பின் ஆர்வத்தை உணரவும் வேண்டும் என்று
எங்கள் பாதுகாவலர் சூசையப்பர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நம் பாதுகாவலர் புனித சூசையப்பரிடம் நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக மன்றாடுவோம். சூசையப்பரை நோக்கி ஜெபிப்போம். இங்கே கூடியிருப்போரின் வேண்டுதல் ஜெபம். புனித சூசையப்பரே,
அனைத்துலக திருச்சபையின் பாதுகாவலரே, உமது
பாதுகாவலை நம்பிக்கையோடு தேடி வருகின்றோம். எங்களை உமது அருளாலும் ஆற்றலாலும் நிரப்பியருளும். மகா பாக்கியம் பெற்ற புனித சூசையப்பரே, எவ்விதமான இழி செயலும் தவறும் எங்களை அண்டாதவாறு பார்த்து கொள்ளும். தீய சக்திகளோடு நாங்கள் மேற்கொள்ளும் போராட்டத்தில் நீர் எங்களோடு இருந்து எங்களை மீட்டருளும். புனித சூசையப்பரே, தேவதாயின் கற்புள்ள காவலரே, தேவரீரை நம்பியவர்களுக்கு தப்பாத அடைக்கலமே, நாங்கள் எங்களையே உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது திருமுன் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். தேவரீர் இடைவிடாமல் எங்களை காத்து எங்களது இக்கட்டுகளை எல்லாம் நிவர்த்தி செய்து எங்களை புண்ணிய நெறியிலேயே வழுவாமல் காத்தருளும். ஓ வல்லமையுள்ள எமது பாதுகாவலரே, எங்கள் வணக்கத்திற்குரிய திருத்தந்தையையும் திரு அவையும் காத்தருளும். உமது மேலான அருட்கொடையாளரிடம் அவருக்காகவும் மன்றாடும். இன்னல்கள் இடுக்கண்கள் வேளையில் உம்மை நோக்கி கூவி அழைக்கின்ற போது உமது மகிமை நிறைந்த சிம்மாசனத்தின் மீதிருந்து உமது கருணை கண்களை திருப்பி அருளும். உமது புண்ணிய மாதிரிகையிலும் உமது மேலான துணையாலும் நாங்கள் என்றும் புனிதமாய் வாழ்ந்து பக்தியாய் மரித்து முடிவில்லா பேரின்ப வாழ்வையும் பெற கிருபை செய்யுமாறு உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்களோடு இருப்பாராக. உங்களை காப்பாற்ற உங்களில் இருப்பாராக. உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும் இருப்பாராக. உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே பூலோகத்தையும் படைத்தவர்.
பரலோகத்தையும்
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் கூக்குரல் உம்மிடம் வருவதாக.
நூற்றுவர் தலைவனின் ஊழியனை குணப்படுத்திய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
மேற்கூரை வழியாக வந்த திமிர்வாதக்காரனை குணப்படுத்திய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
எரிகோ அருகில் இரண்டு குருடர்களை தொட்டு சுகமாக்கிய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
பேய் பிடித்த ஊமையனை கொண்டு வரச் சொல்லி பேய் ஓட்டிய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
விரும்புகிறேன் குணமாகு என்று சொல்லி தொழுநோயாளியை தொட்டு சுகப்படுத்திய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
நயின் பட்டணத்து விதவையின் இறந்து போன மகனை உயிர்த்தெழச் செய்த ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
புயலை அடக்கி கொந்தளித்த கடலை அமைதிப்படுத்திய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
பத்து தொழுநோயாளிகளை ஒன்றாக குணப்படுத்திய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
பிறவி குருடனின் கண்களில் சேற்றை பூசி சிலவாம் குளத்தில் கழுவச் சொல்லி குணப்படுத்திய ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
இறந்த லாசரு நிலை கண்டு கண்ணீர் சிந்தி உயிர்த்தெழச் செய்த ஆண்டவரே,
எங்களை குணமாக்கும் ஆண்டவரே.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த தந்தையே, ஆறுதலளிக்கும் இறைவா, ஆன்மாவிற்கு மட்டுமின்றி உடலுக்கும் சுகம் தரும் அருளை தயவோடு பொழிகின்றீரே. பிணியால் துயருற்று உம் சன்னிதானம் தேடி வந்துள்ள உம் பிள்ளைகளை தொட்டு பிணி போக்கி எழுப்பியருளும். இவ்வாறு தங்களுக்கு நீட்டி கொடுத்த வாழ்நாளெல்லாம் உமது சமூகத்திலும் இறையருளிலும் ஞானத்திலும் சிறந்தோங்கச் செய்யும். நீதியோடும் புனிதத்தோடும் உமக்கு பணிபுரிந்து உமது இரக்கத்துக்குரிய நன்றியில் செலுத்துவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆலயத்திற்குள் வெளியே நிறைய சிறுவர் சிறுமிகள் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நாற்காலிகள் போடப்பட்டிருப்பது பெரியோர்களுக்காக. கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்கள் தயவு செய்து ஆலயத்திற்குள் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சிறுவர் சிறுமியர்கள் ஆலயத்திற்கு வெளியே நாற்காலிகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வயது முதிர்ந்த பெரியோர்களுக்கு அந்த இடத்தை கொடுத்துவிட்டு தயவு செய்து அனைவரும் ஆலயத்திற்குள் வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆலயத்திற்குள் இடம் நிறைய இருக்கின்றது. தயவு செய்து வெளியில் அதிகமாக யாரும் இருக்க வேண்டாம். ஆலயத்திற்குள் வாருங்கள். அனைவரும் அமர்வோம். ஆலயத்திற்குள் வாருங்கள். தயவு செய்து உற்சாகப்படுத்தாதீர்கள் மற்றவர்களையும் வெளியே அமர வைப்பதற்கு. வெளியில் இருப்பவர்கள் தயவு செய்து ஆலயத்திற்குள் வாருங்கள். இந்த முன்னாலெல்லாம் இடம் இருக்குது, வாங்க. முன்னால் வர வந்து உட்காந்துக்கலாம். இந்த ஃபேனில் வர வந்து உட்காந்துக்கலாம், வாங்க. இந்த மரியாயின் சேனை, மரியாயின் சேனை நல்லா முன்னால் வந்துருங்க, வாங்க. இந்த வாசலுக்கு நேர பாடகர் குழுவுக்கு பின்னால் வந்து உட்காருங்க. ஜீவிதா முன்னில் வா. ஆண்கள் அந்த பக்கம் இருப்பாங்க, வாங்க. Very good. யா, தயவு செய்து ஆலயத்திற்கு வெளியில் யாரும் இருக்க வேண்டாம். தயவு செய்து ஆலயத்திற்குள்ளே வாருங்கள். சின்ன பிள்ளைகள் இடதுபுறத்திற்கு வரலாம். சின்ன பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் தயவு செய்து வாருங்கள்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய மண்ணின் பாதுகாவலரான புனித சூசையப்பருடைய பெருவிழாவை பெரும் மகிழ்ச்சியோடு இறை சமூகமாக ஒரே குடும்பமாக நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நம்முடைய குடும்ப கொடிகளை நம்முடைய கொடிமரத்தில் ஏற்றிருக்கிறோம். புனித சூசையப்பர் வழியாக இறைவன் ஆசீர்வதிப்பார் என்ற அந்த நம்பிக்கையில் ஏற்றப்பட்டிருக்கிற அந்த கொடி வழியாக இறைவன் நிறைவான அருளையும் ஆசீர்வாதத்தையும் அனைத்து குடும்பங்களுக்கும் இறைவன் பொழிவாராக. இன்றைய திருப்பலியானது திரு ஐயாத்துரை அமளி மேரி, மகன் செல்வம் நந்தினி, பேரன் கயன் மேத்யூ இந்த குடும்பம் புனித சூசையப்பர் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், அனைவரும் நல்ல சுகத்துடன் வாழ்ந்திடவும், குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்க, குடும்பத்திலே சமாதானம் நிலவ, பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர, தொழில் முன்னேற்றம் அடைய, இறந்து போன அனைத்து ஆத்துமாக்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நாம் மன்றாடுவோம். அந்தோணிராஜ் சகோதரிகள் குடும்ப ஆசீர்வாதத்திற்காகவும், பிலோமின்ராஜ் செல்லம்மாள் இவருடைய ஆத்மா நித்திய இளைப்பாற்றி அடைய இறைவனுடைய பாவங்களை மன்னிக்கவும், குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து கிடைக்க, குடும்பத்தில் சமாதானம் நிலவ, பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர, தொழில் முன்னேற்றத்திற்காக மன்றாடுவோம். ஜேம்ஸ் அன்னக்கிளி மகன் மெல்ஃபின், முக்கியமாக இந்த குடும்பம் திருமதி அன்னக்கிளி அவர்களுடைய உடல் சுகத்திற்காக ஜெபிக்க கேட்டுக்கொள்கிறார்கள். நாமும் ஜெபிப்போம். இறைவன் நல்ல உடல்நலத்தை இந்த சகோதரிக்கு கொடுத்தருள வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். அனைவரும் நல்ல சுகத்துடன் வாழ்ந்திடவும், குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் கிடைக்க, குடும்பத்தில் சமாதானம் நிலவ, பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்திட, தொழில் முன்னேற்றம் அடைய குடும்பத்தின் தனிப்பட்ட கருத்துக்களுக்காக ஜெபிப்போம். திரு சின்னப்பராஜ் ராஜு மகன் அருண் மகள் அனு இந்த குடும்பம் புனித சூசையப்பர் வழியாக பெற்ற சகல நன்மைகளுக்கு நன்றியாகவும், அனைவரும் நல்ல சுகத்துடன் வாழ்ந்திடவும், குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் கிடைக்க, குடும்பத்தில் சமாதானம் நிலவ, பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர, தொழில் முன்னேற்றம் அடைய குடும்பத்தின் தனிப்பட்ட கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். திரு ரத்தினம் ஜெயமேரி மகள்கள் மருமகன்கள் மகன் அன்னராஜ் இந்த குடும்பத்திற்காக பெற்ற சகல நன்மைகளுக்கு நன்றியாகவும், அனைவரும் நல்ல சுகத்துடன் வாழ்ந்திடவும், குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் கிடைக்க, குடும்பத்தில் சமாதானம் நிலவ, தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற, பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்திட, தொழில் முன்னேற்றம் அடைய குடும்பத்தின் தனிப்பட்ட கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். திரு சூசை லூர்து மேரி மகள்கள் மருமகன்கள் பேரன் பேத்திக்காக ஜெபிப்போம். இறைவன் அனைவருக்கும் நல்ல சுகத்தை கொடுத்திடவும், குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்க, குடும்பத்தில் சமாதானம் நிலவ, பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர, தொழில் முன்னேற்றம் அடைய ஜெபிப்போம்.
சங்கர் எஸ்தர் மகன் சேதுராஜா விஜயகுமார் இந்த குடும்பத்திற்காக, முக்கியமாக சேதுராஜா இவருக்கு தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற ஜெபிக்க கேட்டுக்கொள்கிறார்கள். மற்றும் விஜயகுமார் இவருக்கு வேலை கிடைத்திட வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிக்க கேட்டுக்கொள்கிறார்கள். ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதம் புனித சூசையப்பர் வழியாக நிரம்ப கிடைக்கட்டும். தொழில் முன்னேற்றம் அடைய பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர ஜெபிப்போம். வேதமணி மகன் பிரிட்டோ, மேகலா பேரன் சுஜித், ஜோனத்தன் மகள் மருமகனுக்காக ஜெபிப்போம். இறைவன் புனித சூசையப்பர் வழியாக இவர்களுக்கு அருள் எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் அனைவரும் நல்ல சுகத்துடன் வாழ்ந்திடவும் குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் கிடைக்க குடும்பத்தில் சமாதானம் நிலவ பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர தொழில் முன்னேற்றமடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். திரு அந்தோணி செல்வி மகள் மருமகன் மகன் மருமகள் பேரன் பேத்திக்காக பெற்ற சகல நன்மைகளுக்கு நன்றியாகவும் அனைவரும் நல்ல சுகத்துடன் வாழ்ந்திட குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் கிடைக்க குடும்பத்தில் சமாதானம் நிலவ பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர விவசாயம் செழிக்க மழைக்காக தொழில் முன்னேற்றம் அடைய ஜெபிப்போம். செல்வராஜ் எஸ்தர் பஞ்சவர்ணம் மகன் மருமகள் மகள் மருமகன் பேத்திமார்களுக்காக இறைவன் நல்ல சுகத்தை அனைவருக்கும் கொடுத்திடவும் குடும்பத்திற்கு இறை ஆசீர்வாதம் கிடைக்க குடும்பத்தில் சமாதானம் நிலவ பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் வளர விவசாயம் செழிக்க மழைக்காக தொழில் முன்னேற்றம் அடைய குடும்பத்தின் தனிப்பட்ட கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். நம்முடைய குடும்ப கருத்துக்களையும் நினைவில் கொண்டு பக்தியோடு இந்த திருப்பலியிலே கலந்து கொள்வோம். இறைவனுடைய ஆசீர்வாதம் என்றும் உங்களுக்கு இருப்பதாக. இறையேசுவில் பிரியமானவர்களே, மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், தயவு செய்து வெளியில் யாரும் அமர வேண்டாம். ஆலயத்திற்குள்ளே நிறைய இடம் இருக்கின்றது. வெளியே அமரும் பொழுது உள்ளே ஆலயத்திற்குள் இடம் இல்லாமல் ஆட்கள் இல்லாதது போன்று இருக்கின்றது. தயவு செய்து ஆலயத்திற்குள்ளே வரவும். எந்த சிறுவர் சிறுமியர்களும் வெளியில் இருக்க வேண்டாம். உள்ளே அமர முடியும் என்று சொல்பவர்கள் தயவு செய்து உள்ளே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாரும் வெளியில் அமர வேண்டாம்.